வணக்கம் வணக்கம். இனிய கனடா வணக்கம். 2025வது ஆண்டிலே 4வது மாதம் 17வது நாள் வியாழக்கிழமை என்று இருண்ட வானில் ஒளி கொடுத்த மின்னும் சந்திரனை ரசிக்கும் கண்களே, ஆயிரம் ஆயிரம் வறண்ட நிலத்தை நனைத்து பசுமை தரும் மழையில் நனைந்து மகிழும் உள்ளங்களே ஏராளம். இரண்டு வாழ்வுக்கு நல்வழி காட்டும் நல்மனங்கள் ஒரு சிலரே, அவர்களை வாழ்த்த எந்த மனங்களிலும் இடமில்லை. இதுதான் வாழ்க்கை என்றே கடந்து செல்கின்றோம். இருண்ட வானில் ஒளி கொடுத்த மின்னும் சந்திரனை ரசிக்கும் கண்களே, ஆயிரம் ஆயிரம் வறண்ட நிலத்தை நனைத்த பசுமை தரும் மழையில் நனைந்து மகிழும் உள்ளங்களே ஏராளம். இருண்ட வாழ்வுக்கு நல்வழி காட்டும் நல்மனங்கள் ஒரு சிலரே, அவர்களை வாழ்த்த எந்த மனங்களிலும் இடமில்லை. இதுதான் வாழ்க்கை என்றே கடந்து செல்கின்றோம். மீண்டும் நாளை அதிகாலை சந்திப்போம். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறும் நான் RGR மோகன். நன்றி.